ஆ, இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயம் அமைந்திருக்கிற இடம் ஆதிநகர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. இன்றைக்கு சித்திரை மாத பௌர்ணமி தினத்துல உலகெங்கிலும் உள்ள எல்லா கோயில்களிலுமே எல்லா கோயில்களிலுமே அழகாக பால் குட ஊர்வலம் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த நல்ல நாள்ல நம்மளுடைய ஆதிநகர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது முகவரியில் அமைந்திருக்கிற நம்மளுடைய ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலிலும் மிக அற்புதமாக பால்குட ஊர்வலம் இங்க இருக்கும் பக்தர்களால எடுத்து செல்லப்பட்டு இந்த பிள்ளையார் கோயிலிருந்து அம்மன் கோயிலுக்கு ஒவ்வொரு வீதி வழியாக நடந்து சென்று தலையில ஒவ்வொரு சு- சுமங்கலி பெண்களும் தலையில பால் குடத்தை சுமந்து கொண்டு வந்து தாயாருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இந்த சித்திரை பௌர்ணமி விளங்குகிறது. இந்த முழு நிலவானது எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ அதே போலவே இந்த சித்திரை மாத பௌர்ணமியிலும் நாம அம்மாவுக்கு இந்த மாதிரி அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கும் சக்தி கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து முழு நிலவு ஒளி பெறுவது போல நம் வாழ்க்கையும் ஒளிமயமாகும். நம்முடைய கோயிலுக்கு அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. ஆடி மாதம் நான்காவது வாரம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிற இந்த ஆடி மாத திருவிழாவுக்கும் பக்தர்கள் அனைவரும் வந்து சிறப்பிக்குமாறு ஆலயம் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் அனைவரையும் அழைக்கிறோம்.